Girija Thirumurugan பேசுறேன். ஒரு கதாகாலட்சேபம். கடவுள் எங்கே இருக்கிறார்? இப்படி சிலர் கேட்கிறார்கள். அவர் எங்கே எங்கே என்று சிலர் தேடுகிறார்கள். அவர் எங்கே இருக்கிறார்? ஒரு குழந்தை எங்கே இருக்கும்? யார் ஆசையோடு அழைக்கிறார்களோ அவர்களிடம் இருக்கும். எந்த நெஞ்சத்தில் ஒரு வஞ்சமும் இல்லையோ அங்கே இறைவன் இருப்பான். பாறையை எவ்வளவுதான் தோண்டினாலும் தண்ணீர் வராது. சகதியை எவ்வளவுதான் சலித்தாலும் சந்தனம் வராது. நாடுகின்ற மனத்தோடு நாடுங்கள், தேடுகின்ற குணத்தோடு தேடுங்கள். அவன் கல்லாகவும் காணப்படுவான், மானிட வடிவத்திலும் ஓடி வருவான். ஓம் என்று அழைப்போர்க்கு நாம் என்று வருவான், உருகி கிடப்பவர்க்கு அருகினில் இருப்பான். ஓம் என்று சொல்வோர்க்கு ஆம் என்று வருவான், உருகி கிடப்பவர்க்கு அருகினில் இருப்பான். கால் தொட்டு நின்றவர்க்கு கைகளில் தருவான், கணக்கற்ற இன்பங்கள் அனைத்தையும் தருவான். அவனை நினைத்து அனுதினமும் நெற்றியில் விபூதி பூசு. விபூதியா? அது வெறும் சாம்பல், அதை ஏன் நெற்றியில் பூச வேண்டும் என்று கேட்கிறார்கள். அவர்களிடம் சொல்லுங்கள், ஐயா, இச்சாம்பல் எவ்வாறு உள்ளதோ அப்படியே இந்த உடம்பும் ஒரு நாள் ஆகப் போகிறது. இதை தினமும் அணிவதால் சாகப் போகிற உடம்பு தவறுகள் செய்யக்கூடாது என்று ஒழுக்கமாக வாழச் சொல்லும். மனிதர்களை கெடுக்கின்ற எண்ணமும் வராது. நெற்றியில் ஏன் திலகமிடுகிறோம் தெரியுமா? அப்பன் பரமனுக்கோ 3 கண்கள், பிறந்த மனிதனுக்கு 2 கண்கள். அந்த மூன்றாவது ஞானக்கண் தான் மனிதர்களால் நெற்றியில் திலகமாக இடப்படுகின்றது. என்றைக்கு உன் நெற்றியில் திலகமிடுகிறாயோ அன்றே உன் ஞானக்கண் திறந்து விடுகிறது. சித்தத்தை நீராட்டும் திருநீரு ஞானம் திலகத்தில் வந்துவிடும் பலவாறு. சித்தத்தை நீராட்டும் திருநீரு ஞானம் திலகத்தில் வந்துவிடும் பலவாறு. சத்திய தெய்வம் சொன்ன வரலாறு இதை தற்புரியும் அறிவான் ஒருவாறு. 4 விரப்படிய நீரை அணிந்து அதன் நடுவில் செந்தூரு எனும் குங்குமம் இட்டு. 4 விரப்படிய நீரை அணிந்து அதன் நடுவில் செந்தூரு எனும் குங்குமம் இட்டு. மேனி முழுவதும் சந்தனமிட்டு அந்த மெய்ப்பொருள் கண்டிடுவீர் ஐயத்தை விட்டு. இந்த மெய்ப்பொருள் கண்டிடுவீர் ஐயத்தை விட்டு.
யமனுக்கு ஏன் எருமைக்கடா வாகனமாக உள்ளது தெரியுமா? அவன் உயிர்களை பறிப்பவன். அவன் வேகமாக வரக்கூடாது என்பதால் ஆடி அசைந்து வரும் எருமைக்கடா வாகனமாக உள்ளது. கந்தனும் கண்ணனும் காக்கும் கடவுள்கள். பக்தர்களுக்கு ஒரு ஆபத்தென்றால் அவர்கள் பறந்தோடி வர வேண்டும். அதனால்தான் பறக்கும் மயில் கந்தனுக்கு, பறக்கும் கருடன் கண்ணனுக்கு. இந்து மார்க்கத்தில் காரணமில்லாத காரியமே இல்லை. நம் இந்து மார்க்கத்தில் காரணமில்லாத காரியமே இல்லை. கதவை தட்டுங்கள் திறந்து கொள்ளும் சாமி கந்தா என்றால் மயில் ஓடி வரும். கதவை தட்டுங்கள் திறந்து கொள்ளும் சாமி கந்தா என்றால் மயில் ஓடி வரும். குழந்தையின் வடிவிலும் கூட வரும். கோயில் விட்டே உங்கள் வீடு வரும். இழந்ததை எல்லாம் திரும்ப தரும். இதயத்தில் ஆனந்த இன்பம் தரும். நம்பிக்கை ஒரு மனிதனுக்கு, அது ஒரு பக்தனுக்கு முக்கியமானது நம்பிக்கை. தாயை நம்புகிறவன் தான் தந்தையை அப்பா என்று அழைக்கலாம். தெய்வத்தை நம்புகிறவன் தான் துன்பத்தை வெல்லலாம். மருத்துவர்கள் பரிசோதித்தும் ஒருவன் மரணமடைகிறான். மருத்துவரை பாராமலேயே 100 வயது வாழ்கிறான் ஒருவன். காரணம் என்ன? எந்த மருத்துவனையும் விட சிறந்த மருத்துவன் கந்த மருத்துவன். அவனே அனைத்து நோய்களையும் தீர்ப்பவன். கந்த மருத்துவனை வணங்கினால் தீராத வினை தீரும், தீராத நோய் தீரும். எனவே கந்த மருத்துவனையே வணங்குங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.